உடலுக்கு ரொம்ப தெம்பளிக்கக்கூடிய கருப்புளுந்தை வச்சு நம்ம இங்கே ஒரு டிஷ் பண்ண போகிறோம். இது வந்து சிறுவர்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட உடம்புக்கு ரொம்ப தெம்பு கொடுக்கும். எலும்புகளுக்கு ஜவ்வுகளுக்கு நல்ல வலு கொடுக்கும். அதுவும் இல்லாமல் சுகர் பிபி இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது ஒரு அருமையான உணவும் கூட. இதை செய்கிறதுக்கு நான் 100 கிராம் அளவுக்கு tholi parupu, அதாவது தொலி உளுந்துன்னு சொல்லுவாங்க, கருப்பு உளுந்தே புரோக்கனாக இருக்கிறது, இதை வந்து நான் 100 கிராம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு வடைச்சட்டியில் போட்டு சூடேறுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கொஞ்சம் கிளறிக்கிட்டிங்கன்னா போதுமானது. சூடு நல்லா ஏறிடும். இதை அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நீங்கள் பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சாலும் ஓகே தான், இல்லை நார்மல் மோடில் போட்டு நல்லா நைஸ் ஆகிற வரைக்கும் அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா பவுடராக இருக்குது. நம்ம கையில் எடுத்தோம்னா நல்லா வந்து மாவாக வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் குருணையாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அடுத்து இந்த பவுடரை வந்து வேக வைக்க போகிறோம். அப்போ எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் இந்த பவுடரை வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு 4 டம்ளர் அளவுக்கு, நீங்கள் 4லேருந்து 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை வந்து கட்டி விழாமல் நல்லா கையை வச்சுனாலும் நீங்கள் நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு நீங்கள் வந்து அடுப்பில் ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா கரண்டி விட்டு கொஞ்சம் நேரம் நீங்கள் கிண்டிகிட்டு இருந்தாலே போதுமானது. நல்ல ஒரு கொதி வரும். ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் அடுப்பில் இருந்தாலே தாராளமாக வெந்து வந்துருங்க. கருப்புளுந்தை வச்சு நம்ம அருமையான கூழ் ரெடி பண்ண போகிறோம். காரம் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் போல் சோம்பு போட்டு பொரிஞ்சதும் ஒரே ஒரு பச்சை மிளகாவை நீட்டு வாக்கில் கீறி நான் போட்டிருக்கேன். அப்போ தான் அதோட காரம் வந்து நல்லா இறங்கும். அதுக்கடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை அதில் நறுக்கி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரவும் ஒரு கொஞ்சம் போல் புதினா இலைகள், இது வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள், கொஞ்சம் மல்லித்தண்டு, இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா ஒரு 2 நிமிஷம் வச்சு கிளறினாலே போதும். இது அப்படியே க்ரீனிஷாக பச்சையமாகவே இருக்கட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நாம் வந்து காய்ச்சின கூழ் வந்து 10 நிமிஷம் கொதித்து வந்துருச்சு. அதை ரெண்டாக பிரிச்சிருக்கேன். மொதல் ஹாஃபில் வீட்டில் ரெடி பண்ணுற கரம் மசாலாவை போட்டு நல்லா கிளறிக்கிறேன். அப்போ தான் நல்லா வாசனை வரும். இந்த கரம் மசாலா எப்படி ரெடி பண்ணுறது நம்ம சேனலில் இருக்குது. அதோட கார்டு வந்து நான் மேலே கொடுத்துருக்கேன், அதை பார்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். தேவையான அளவு தூளுப்பு போட்டுட்டு அதோட இந்த வதக்கி வச்சுருக்க வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இது கொதி வந்தாலே போதுங்க. அவ்வளோதான், சூப்பரான கூழ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை மட்டும் குடித்தா கூட நல்லா ஃபில்லிங்காக இருக்குங்க. அடுத்து இனிப்பு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு கடாய் நல்லா காஞ்சதும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு 2 ஏலக்காவை தட்டி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. இது லேசாக பொரிஞ்சு வரவும் அதோட 1/4 கப் அளவுக்கு தேங்காய் பூவை போட்டு நல்லா அதில் வறுத்து விட்டுக்கோங்க.
கொஞ்சம் நேரம், அதாவது ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் அடுப்பில் இருந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் 100லேருந்து 150 கிராம் வரைக்கும் கருப்பட்டி நான் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகம் தேவைன்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொஞ்சம் நேரத்தில் நல்லா கரைஞ்சி வந்துடும். இதை வந்து நல்லா வடிகட்டியில் வடிகட்டிட்டிங்கன்னா நம்மளுக்கு இந்த மண் எல்லாமே அப்படியே நின்றோம். அவசியம் வடிகட்டி தாங்க செய்யணும். அப்போ தான் வந்து எந்த ஒரு டஸ்ட்டும் இல்லாமல் இருக்கும். இப்போ வடிகட்டின அந்த கருப்பட்டி பாகை திரும்ப கடாயில் சேர்த்து அதோடு நம்ம வதக்கி வச்சுருக்க தேங்காய் பூ, முந்திரி பருப்பு, ஏலக்காவை போட்டுட்டு நம்ம கூழ் பாதியாக பிரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கூழை வந்து இதில் சேர்த்துருங்க. தண்ணியை நல்லா அலசி ஊற்றிட்டு இதே மாதிரி ஒரு 3 நிமிஷம் இல்லை 4 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் அதிக நேரம் கொதிக்க விடுங்க. ஓரளவு கட்டியாக வரவும் நீங்கள் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப அவ்வளோதான், உங்களுக்கு இனிப்பும் ரெடி. இது குழந்தைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ 2 விதமான கூழும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. கருப்புளுந்தில் ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணக்கூடியதுங்க. நீங்கள் இதை அவசியம் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த லிங்க்கை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அப்படியே Athira Junction-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.